ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இல்லை அவர் வந்து கேமரா வந்து வச்சிருக்காரு. இது வந்து வேர்ல்டு கப் சமயத்தில் வந்து நிச்சயமாக அவர் வந்து அனலைஸ் வந்து பண்ணுவார். அதனால் அவருக்கு எந்த விதத்தில் என்னால் வந்து ஹெல்ப் பண்ண முடியாது, அதனால் என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து ஸ்டீவ் ஸ்மித்தை வந்து மிரட்டி விட்டுருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கிரிக்கெட்டில் வந்து ஒரு மேட்ச் வந்து நடக்கும்போது மட்டும் ஸ்மித்துக்கு வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக அஸ்வின் வந்து இல்லைங்க. பயிற்சி மேற்கொள்ளும் போதும் நெட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா அஸ்வின் வந்து உஷாராக வந்து இருந்திருக்காரு. அந்த நேரத்துலேயும் வந்து நம்ம இந்தியாவை பற்றி அவர் வந்து யோசிச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை இப்போ வந்து முகமது கைஃப் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சொல்லியிருக்காரு. இந்திய கிரிக்கெட்டில் ஜாம்பவனாக இருந்த அஸ்வின் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டுக்கு வந்து குட் பை சொல்லிட்டாரு. இனிமேல் IPL போட்டியில் மட்டும்தான் நம்ம வந்து அஸ்வின் வந்து பார்க்க முடியும். அதில் இந்த வருஷம் வந்து செம ட்ரீட்டாக வந்து ஃபேன்ஸுக்கு வந்து இருக்க போகுது. ஏன்னா வந்து அஸ்வின் நீண்ட கேப்புக்கு பிறகு சிஎஸ்கேல திரும்ப ரீஎன்ட்ரி வந்து கொடுக்க போறாரு. அப்போ இந்திய அணிக்கு வந்து ஆடணுங்கிற ப்ரெஷர் அந்த ஒரு எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக அவர் வந்து ஆடலாம். அதுவும் வந்து நம்ம சென்னை அப்படிங்கிறப்ப அஸ்வினுக்கு வந்து அது வந்து ஹோம் கிரவுண்டு, எத்தனையோ cricket மேட்சஸ் இங்கே வந்து ஆடி இருக்காரு. அதனால அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக வந்து காட்டுவார். தோனியினுடைய கடைசி சீசனில் தோனி கூட அஸ்வின் வந்து இருக்க போறாரு. அதே மாதிரி கடைசி சீசனில் ஒரு கப்பு வாங்கி அஸ்வினும் வந்து அந்த அந்த ஒரு செலிப்ரேஷனில் இருக்கணும்னு ரசிகர்கள் ஆசைப்பட்டாங்க. தினேஷ் கார்த்திக்கும் ஆசைப்பட்டாங்க. பட் டிகே வந்து ஆட முடியலை. பட் அஸ்வினுக்கு அந்த வாய்ப்பு வந்து மறுமுறை வந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டெல்லி அணிக்காக வந்து அஸ்வின் வந்து ஒரு 2 வருஷம் வந்து cricket ஆடி இருக்காரு. அந்த சமயத்தில் டெல்லி அணியில் பயிற்சியாளராக முகமது கைஃப் வந்து செயல்பட்டிருக்காரு. அப்போ வந்து ஸ்டீவ் ஸ்மித்தும் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி அணியில் வந்து இருந்தார். அப்போ இது சம்பந்தமாக தான் வந்து கைஃப் வந்து பேசியிருக்காரு. 2020 வந்து டெல்லி டீம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் வரைக்கும் வந்து போனாங்க. அதற்கு முக்கியமான ஒரு பங்கு அஸ்வினுக்கு வந்திருக்கு. ஏன்னா அந்த IPL வந்து நியூ பால்லேயே வந்து அஸ்வினுக்கு வந்து ஓவர்ஸ் கொடுத்துருவாங்க. அதில் வந்து rohit sharma, virat kohli, Pollard இந்த மாதிரி பெரிய விக்கெட்ஸ்லாம் அஸ்வின் வந்து வீழ்த்திருக்காரு. அப்போ அந்த IPL தொடரில் வந்து சிறப்பான காரணத்தினால பார்த்தீங்கன்னா அஸ்வினுக்கு T20 world கப்பில் விளையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிது. அந்த தொடரில் வந்து T20 world கப்புக்கான ஸ்குவாடில் வந்து அஸ்வின் வந்து தேர்வு பண்ணப்பட்டார். அந்த சமயத்தில் வந்து IPL வந்து நடக்குது, இன்னொரு புறம் வந்து T20 உலகக்கோப்பையும் வந்து துபாயில் வந்து நடக்குது. அப்போ ரெண்டுமே வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து ஸ்டீவ் ஸ்மித் வந்து டெல்லியில் இருந்திருக்காரு, அஸ்வினும் டெல்லியில் இருந்திருக்காரு. ஒரு முறை ஸ்டீவ் ஸ்மித் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அஸ்வின் வந்து நெட் ப்ராக்டிஸ் வந்து பால் போட சொல்லுங்க, நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து ஸ்மித் வந்து கைஃப் கிட்ட கேட்டிருக்காரு. கைஃப் போயிட்டு அஸ்வின் கிட்ட இது மாதிரி அவர் வந்து பேட் பிடிக்கிறாரா, நீங்கள் பால் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இல்லை முடியாது அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் மறுத்திருக்காரு. உடனே மறுக்கலை, ஸ்டீவ் ஸ்மித்தை பார்த்துருக்காரு, அவருடைய ஹெல்மெட்டையும் பார்த்துருக்காரு, மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. ரீசன் என்ன அப்படின்னா ஸ்டீவ் ஸ்மித்தோட ஹெல்மெட்டில் வந்து கேமரா இருந்திருக்கு. அந்த கேமராவை கவனித்து டக்குன்னு அஸ்வின் பார்த்தீங்க அப்படின்னா மறுப்பு சொல்லியிருக்காரு. இப்போ இதை வந்து கைஃப் வந்து என்ன சொல்றாருன்னா, அஸ்வின் வந்து சிறந்த பிளேயர் மட்டும் கிடையாது, ஒரு நுட்பமான பிளேயரும் கூட. நான் வந்து அந்த கேமரா வந்து கவனிக்கவே இல்லை, அதை பற்றி யோசிக்க கூட இல்லை. ஆனால் அஸ்வின் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேமராவை கரெக்டாக வந்து பார்த்துட்டாரு. பார்த்துட்டு என்னால் வந்து பால் போட முடியாது அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. கூடவே இன்னொரு விஷயத்தை அஸ்வின் வந்து சொன்னார். டெல்லி அணியில் ஆடக்கூடிய ஸ்டீவ் ஸ்மித்து ஒரு சக டீம்மேட்டாக அவருக்கு எல்லா ஹெல்ப்பும் நான் வந்து பண்ணுவேன், அதுக்கு வந்து எனக்கு ஆசை தான். ஆனால் T20 world கப்பில் ஆடக்கூடிய ஸ்டீவ் ஸ்மித்துக்கு நான் எந்த விதத்துலையும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன். அவருடைய ஹெல்மெட்டில் இருக்க கேமராவில் அவர் என்ன பண்ணுவார்னா கண்டிப்பாக அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு அனலைஸ் பண்ணுவார். வேர்ல்டு கப்பில் எப்படி வந்து ஆடலாங்கிற மாதிரி ஒரு பிளானுக்கு வந்து ஸ்மித் வந்து வந்துருவார்.
அதனால வந்து ஹெல்மெட்டில் கேமரா வச்சு அவர் வந்து ரெடியாக தான் இருக்காரு. இந்த ட்ராப்பில் வந்து நான் மாட்ட மாட்டேன், நான் அவருக்கு வந்து பால் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி, இந்தியா தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் அந்த சமயத்தில் வந்து சொன்னதா கைஃப் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை இப்போ வந்து பகிர்ந்திருக்காரு. நன்றி.